மதுராந்தகம் அருகே அரசு நடுநிலைப் பள்ளி திறந்து இரண்டே மாதங்களில் பள்ளி கட்டிடத்தின் மேல் தள சீலிங் பெயர்ந்து விழுந்ததில் ஐந்து மாணவ மாணவியர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட அரசு பள்ளி மேற்கூரையின் சீலிங் சிமெண்ட் பெயர்ந்து வராண்டாவில் ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருந்த போது ஆறாம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் மீது விழுந்ததில் ரக்ஷித், கோபிகா, தேன்மொழி, கோகுல், வைஷாலி ஆகிய மாணவ மாணவிகள் காயமடைந்தனர். இவர்கள் அனைவரும் மதுராந்தகம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த பள்ளி கடந்த ஏப்ரல் மாதம் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளி கட்டிடம் கட்டி இரண்டே மாதங்களில் மேற்கூரை சிமெண்ட் சீலிங் பெயர்ந்து விழுந்ததில் மாணவ மாணவிகள் காயமடைந்துள்ளதால் பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்கள் தரமற்ற முறையில் கட்டப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர். இந்த சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.